Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே சூப்பர் சூப்பரான இயரிங் கலெக்ஷன்ஸ் தாங்க. அதுவும் காதை ஒட்டினபடி ஸ்டட் பேட்டர்ன் இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸாக கிடைக்கும். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்தீங்கன்னா சேம் இதே இயரிங்ஸ் தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குல்ல, இந்த இயரிங்ஸ் தான் இந்த வீடியோக்கான கலெக்ஷன். நேவி ப்ளூ சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ஃபினிஷ் இருக்குது. இந்த மாடலுமே மாடலுக்கு சைடில் பேக் டைப் வரும். நல்ல ஃபினிஷிங் மாடல். இதுவுமே உங்களுக்கு லைன் அந்த ரேஞ்ச். என்னையோட ஆஃபரில் சூப்பரான ப்ரைஸுங்க, ஒன் மட்டும். இந்த பிடிச்ச ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் என்கொயரி ஆர்டர் பண்ணிக்கலாம். நல்லா அழகான பேட்டர்னில் சூப்பராக ஃபினிஷிங்ஸு. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் போய் சூப்பர் நல்ல சென்டருக்கு ஃப்ளவர் மாதிரியான மாடல் அண்ட் சுற்றி ஒரு ரிங் பேட்டர்ன் மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நல்ல அழகான மாடலுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ இதில் நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. நான் காமிச்சிட்டேன். இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஃபுல் ரூபி. நெக்ஸ்ட் வந்து ruby with green colour combinations. Wow, இந்த பேட்டர்ன் சூப்பராக இருக்குங்க. ஸோ சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் ஃப்ளவர் இருக்க மாதிரி சுற்றி உங்களுக்கு ரூபீஸ் அந்த ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல அழகான மாடல். அடுத்தது நம்ம வந்து லாவெண்டர் கலர் சூப்பரான மாடலுங்க. ஃபினிஷிங்ஸ்லாம் ரொம்ப அழகாக. காது ஒட்டினபடி ஸ்டட்டு போடணும் அப்படின்னா இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் ஃபுல் ஒயிட் க்யூட்டாக இருக்குங்க. ஒன்று ஒன்றும் அவ்வளோ அழகாக இருக்குது. வேர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஆடி ஆஃபர் ப்ரைஸ் போயிட்டு இருக்குது. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ எயிட்டி அந்த ரேஞ்ச் கொடுத்துட்டு இருந்தோம். இன்னியோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி மட்டும் தாங்க. லுக் வைஸ் சூப்பராக இருக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு புக் பண்ணிக்கோங்க. Nine eight one eight six five eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்க. சூப்பர் க்யூட் மாடலுங்க. சென்டரில் ஃப்ளவர் பேட்டர்னில் அண்ட் சுற்றி உங்களுக்கு அந்த லீஃப் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். ரவுண்ட் ஸ்டட்டே பாருங்க, டிசைன் டிசைனாக நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நல்ல அழகான மாடலுங்க. ஃபினிஷிங்ஸுமே அவ்வளோ அழகாக இருக்குது. மேலே வந்து உங்களுக்கு ruby and white colour, sorry multi colour combinations and கீழே ruby and white colour combinations. இதில் ஃபுல் ஒயிட்மே அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணிக்கலாம். டோட்டலாக பார்த்தீங்கன்னா இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் கொடுத்துருந்தோம். சிங்கிள் செட்டுக்கு டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் கொடுத்துட்டு இருந்தோம். என்னோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ் லெஸ் ஆகி டூ டுவெண்ட்டி ஆடி ஆஃபருக்கு. சூப்பரான ஃபினிஷிங்ஸ்ங்க. அதே மாதிரி இந்த இந்த இயரிங் கலெக்ஷன்ஸில் ஃபைவ் செட் ஆஃப் பீசஸ் எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ப்ளஸ் ஒரு கிஃப்ட்டுமே ஆட் ஆகிடும். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. அழகான பேட்டர்னில் இருக்குது. லுக் வைஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்கள். இந்த பேட்டர்ன் ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் மாதிரி. இந்த காம்பினேஷன்ஸுமே பாருங்கள், மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து டூ டுவெண்ட்டி அந்த ரேஞ்சில் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். என்னோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டபுள் நைன் மட்டும் தாங்க. இதுலேயே நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. அதையுமே நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபுல்லாக மல்டி கலர் காம்பினேஷன்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்குது. நல்லா க்யூட்டாக இருக்குங்க இந்த ஃபினிஷிங்ஸ்லாம். நெக்ஸ்ட்டு வந்து ஃபுல் ஒயிட் கலர் காம்பினேஷன் அழகாக இருக்குங்க. வேர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு எந்த கலர் காம்பினேஷன்ஸ் பிடிச்சிருந்தாலுமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஈச் செட் பார்த்தீங்கன்னா one double nine. Actual price two twenty அந்த ரேஞ்ச் கொடுத்துட்டு இருந்தோம். என்னோட offer price one double nine மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஸ்டட் பேட்டர்னில் சூப்பரான மாடல். இந்த pattern ruby and white colour காம்பினேஷன்ஸில் back சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். அண்ட் ஃபுல்லி க்ளோஸ்டு மாடல். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான மாடலுங்க. சிம்பிளாக ரொம்பவே அழகாக இருக்கும். வேர் பண்ணுறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து நம்ம வந்து டூ செவன்ட்டி அந்த ரேஞ்ச் நம்ம கொடுத்துட்டு வந்தோம். இன்னையோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ஃபைவ் மட்டும்தான். சூப்பரான மாடலுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. டூ ஃபிஃப்டி ஃபைவ் மட்டுமே. பேக் சைடில் உங்களுக்கு க்ளோஸ்டு மாடலில் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங், ஷைனிங் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர் க்யூட் மாடலில் இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போய் earring collections பாருங்க. ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் சைடு ஃபுல்லாக பெட்டல்ஸ் இருக்க மாதிரி மாடலில் புக் பண்ணியிருக்காங்க. க்யூட்டாக இருக்குங்க இந்த பேட்டர்ன். ஸோ நல்ல ஒரு round stud pattern, medium size, ரொம்ப பிக்காலாம் கூட medium size pattern. So regular use பண்ணுறதுக்கு கூட நல்லா கம்ஃபர்டபுளாக வீட்டில் இருக்கும்போது ரொம்ப வேர் பண்ணும்போது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னில் ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஃபார்ட்டி ஃபைவ் மட்டும் தாங்க. லுக் வைஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நல்ல அழகான மாடல். பேக் சைடில் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் டைப் வந்துடும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. லுக் வைஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை எதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் and supporting us. Thank you.